அவரை பத்தின வரலாறு தெரியா. எங்களுக்கு வாழ்க்கையை காட்டி தந்த வந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிலைமை தெரியா. இன்னைக்கு எத்தனை சுன்னத்துகளை மௌத்தாக்கி கொண்டிருக்கிறோம் யோசிச்சு பாருங்க பார்க்க. எத்தனை சுன்னத்துகளை மௌத்தாக்கி கொண்டிருக்கிறோம். யார் யாரோ பார்க்கிறாங்கன்றதுக்காக வேண்டி பல சுன்னத்துகளை இல்லாமல் ஆக்கி கொண்டிருக்கிறோம். சுன்னத்துகளை இல்லாம ஆக்குறது ஒரு சைட், சுன்னத்தை மௌத்தாக்கி கொண்டிருக்கிறோம். அப்பா கவலைப்பட வேண்டிய விஷயம். உதாரணத்துக்கு சொல்றேன், எங்களோட குழந்தைகளை நாங்க மதரசாக்கள்ல குழந்தைகளை ஓதுறதுக்காக வேண்டி பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறோம். அங்க எத்தனையோ விஷயங்களை ஹசரத் சொல்லி கொடுக்குறாரு. உதாரணத்துக்கு ஒரு புள்ளைக்கு சாப்பிடுற முறைய இல்லாட்டி தண்ணி குடிக்கிற முறைய சொல்லி கொடுக்குறாரு. எப்படி சொல்லி கொடுக்குறாரு? தண்ணி தாகம் வந்தா நாங்க ஒரு கிளாஸ்ல தண்ணி எடுக்கணும், தலையை மறைக்கணும், உட்காரணும், தண்ணியை பார்க்கணும், மிடர் மிடராக பிஸ்மில் சொல்லி குடிக்கணும், குடிச்சதுக்கு பின்னால் அல்ஹம்துலில்லான்னு சொல்லி அல்லாஹ்க்கு ஷுக்ர் செய்யணும் என்று படிச்சோம். அந்த புள்ளையும் படிச்சதை அமல் செய்யணும் என்ற ஆசையில வீட்டுக்கு வந்து அமல் செய்ய ஆரம்பிக்குது. தலையில துண்டு போட்டு கையில தண்ணி எடுத்து அதை பார்த்து பிஸ்மில் சொல்லி குடிக்க ஆரம்பிக்கும். அந்த நேரம் அந்த குழந்தையினுடைய தந்தையோ தாயோ நானாவோ சாச்சாவோ பெரியப்பாவோ யாரோ ஒருத்தர் வாரார். அவரும் தாவத்தோட வாரார். வந்து என்ன செய்வாரு? வந்த ஸ்பீடுக்கு அப்படியே போனார், ஃப்ரிட்ஜை திறந்தார், தண்ணி போத்தல் எடுத்தார், மூடிய கழட்டினார், நின்று கொண்டு கட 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 கடன்னு குடிச்சார், அப்படியே போத்தலை வச்சுட்டு போயிட்டார். இந்த புள்ள படிச்சு சொண்டு பார்த்து சின்னோண்டு இந்த புள்ள என்ன செய்ய? இங்க சுன்னத்தை ஹயாத்தாக்குறது உண்டு, நாங்க சுன்னத்தை மௌத்தாக்கிட்டார். இது நாங்க ஒவ்வொருத்தரும் செய்யற தவறு. உளவியல் ரீதியான உளவியல் நிபுணர்கள் சொல்றாங்க, காதால கேட்கறத விட கண்ணால பாக்குறதுல பவர் கூடயாம். விஷுவல் கம்யூனிகேஷன் அது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா பதியுமா. 10 வருஷத்துக்கு முன்னுக்கு ஒருத்தரை பார்த்திருப்போம், அவரை கண்ட சொல்லிக்கு சொல்லுவோம், எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது. ஆனா ஏதாவது கேட்டிருந்தா அதை மறந்திருப்போம். ஆனா பார்த்தது நினைவுல இருக்கு. இப்ப அந்த புள்ள பார்த்ததை அமல் செய்யுமா, கேட்டதை அமல் செய்யுமா? பார்த்ததை தான் செய்ய ஆரம்பிக்கும், கேட்டது பேச்சு. இப்படி எத்தனையோ சுன்னத்துகள் மௌத்தாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது, மௌத்தாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஒரு இமாமுடைய சம்பவம், இமாமுடைய பேர் ஞாபகத்துல இல்ல. ஒரு சாப்பாடு வைக்கப்பட்ட இடத்துல கீழே உட்கார்ந்து சாப்பிட்டாங்க. எல்லாரும் ஒரு சாய்மாய் பார்த்தாங்க. கேட்கப்பட்டுச்சு, நீங்க என்னப்பா இப்படி கீழே உட்கார்ந்து சாப்பிடுறீங்க, எல்லாரும் மொசக்கத்தான் நிற்கிறாங்க, நீங்களும் மொசக்க உட்காரு. அந்த மாதிரி அந்த இமாம் கேட்டார், அத்ருக்கு சுன்னத பிஹா உலாயில் ஹமகா, இந்த மடையர்கள் பார்க்கிறதுக்காக வேண்டி ஏண்ட ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட சுன்னத்தை விட சொல்றீங்களா? நான் விடுறதா? சான்ஸே இல்ல. இன்றைக்கு அது செத்து போச்சு, அது செத்து போச்சு. இன்றைக்கு பார்க்க தேவையில்ல, செய்கையே அப்படி ஆகிட்டு. கடையில போய் கூழ் போத்தல வாங்கினா உட்கார்ந்து கொண்டா குடிக்கிறோம் இல்ல. எத்தனை இடங்கள்ல சுன்னத்துகளை மௌத்தாக்கி கொண்டு போகும். சுன்னத்தை சாதாரணமாக கருத ஆரம்பிச்சிட்டோம். ரபியுல் அவ்வல் மாசம் ஆரம்பம், பல இடங்கள்ல மீலாது விழா அது இது எல்லா ஏற்பாடுகளும் செய்யறாங்க. சீரத்துர் ரசூல் 12 நாள் ப்ரோக்ராம் செஞ்சிருக்கிறாங்க. முதல்ல என்னுடைய நீயத்து எப்படி இருக்கணும் என்றா, நான் இதுக்கு பின்னால் இன்ஷா அல்லாஹ் எந்த ஒரு சுன்னத்தையும் அலட்சியப்படுத்த மாட்டேன், அதை செய்யறதுக்கு நான் முழு முயற்சி செய்வேன் என்ற நீயத்தை உருவாக்கி. ஆமையிலான கண்ணியமானவர்களே, சகோதரர்களே, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இழந்தது இந்த உம்மத்துக்காக பல விஷயங்கள், பல சந்தோஷங்கள் தியாகம் செஞ்சிருக்கிறாங்க இந்த உம்மத்துக்காக. பல கஷ்டங்களுக்கு பின்னாலதான் இந்த வாழ்க்கை எங்கள்கிட்ட வந்து சேர்ந்தும் இருக்கு. அதனால நாங்க இந்த மாசம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை புனிதமாக கருதி அவங்களுடைய வாழ்க்கையை அறிஞ்சு கொள்றதோட ஒவ்வொரு நாளும் கேட்கப்படக்கூடிய சுன்னத்துகளையும் உறுதியான முறையில அமல் செய்யறதுக்கு நியத்து வச்சுக்கொள்வோம் இன்ஷா அல்லாஹ்.